ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னால் சிம்பிளான வெங்காயமும் வெள்ளைப்பூடும் போட்டு புளிக்குழம்பு வைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக புளி, தக்காளி நல்லா பழமாக இருந்துச்சுன்னா பெருசாக இருந்தால் ரெண்டு போடலாம். சின்ன சின்னதாக இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட இருக்கிறது காயாக தான் இருக்குது. அந்த நாலு பழத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே வணக்கி மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாட்டம் அரைச்சி வச்சுக்குவோம். அரைச்சி வச்சுக்கிட்டு இதை ஒவ்வொன்றா தாளித்து சிம்பிளான முறையில் குழம்பு வைக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நல்லா வணக்கலாம். இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அது சூடாக மழைக்கு எதுவும் சூடாக சாப்பாடு வச்சு இந்த வெள்ளைப்பூடும் வெங்காயமும் போட்டு புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். தக்காளி நல்லா வணங்கட்டும். வணங்கி அதை நம்ம ஆற வச்சு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடுகு வெந்தயம் கொஞ்சமாக போட்டு இதை தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க.
நான் இது டெய்லர் ஷாப் வச்சுருக்கனால பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வேலையை இழுத்து போட்டுலாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது. எந்த அளவுக்கு சிம்பிளாக சாப்பாடு செய்யணுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக செஞ்சுட்டு இருக்கிற வேலையை செஞ்சு வச்சுட்டு கடைக்கு கிளம்பிடுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காய் ஒன்றும் இல்லை, அதனால் சரி வெள்ளைப்பூண்டு வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு மீல் மேக்கரு மசாலா பரட்டிடலாம் அப்படின்ட்டு மதியத்துக்கு. ஏன்னா இப்போ காலையிலே மீல் மேக்கர் மசாலா பரட்டினா என்ன செய்யுது, வெயிலுக்கு வெயில் அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் இருந்தாலும் புளிச்சு போயிடுது. பொரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த புளிச்ச டேஸ்ட்டு வருது. அதனால் மதியத்துக்கு மேலே மசாலா போட்டு பரட்டி பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ குழம்பு மட்டும் வச்சு வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு. நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, சும்மா கொஞ்சமாக வெந்தயம். கடுகு வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, வர மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா மிளகா வந்து கிள்ளி போடாமல் அப்படியே போடுவோம். போட்டோம்னா கொஞ்சம் காரம் ரொம்ப அதிகமாக காட்டாது. அதனால் நான் வந்து அப்படியே தான் போடுவேன். இது அப்படியே முழுசாக போட்டுறது.
கொஞ்சமாக கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இது வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி இருந்துச்சு அப்படின்னா அந்த பச்சை வாசனை எதுவும் இருக்காது, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வ வதங்குன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் ஆறணும். கொஞ்சம் நேரம் ஃபேனில் வச்சுட்டு வச்சு எடுத்துகிட்டு வந்தால் கொஞ்சம் சீக்கிரம் ஆறும். இருங்க எடுத்துகிட்டு வரேன். அது கொஞ்சம் நேரம் ஆறுற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா தக்காளி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம வதக்கியிருக்கோம்ல, அதோட அரைச்சி ஊற்றியாச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கும்ல, அதுவும் அந்த இந்த எண்ணெயிலே வதங்கினா அந்த பச்சை வாசனை போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே தயாரித்த பொடி, புளிக்குழம்பு தூள். இது வந்து நான் கடையில் இப்போதைக்கு வாங்கி கொட்டி வச்சுருக்கேன் சாம்பார் தூள். இது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். பூண்டு குழம்பு சூப்பராக இருக்கும். வாங்க சேர்த்துக்கலாம். சும்மா ஒன்றரை ஸ்பூன் போட்டாவே போதும், இல்லாட்டி ரொம்ப காரமாக இருக்கும். இது சும்மா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இதில் பார்த்திங்கன்னா அந்த புளி ஊற வச்சுருக்கோம் பாருங்கள், அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி அதிகமாக வேணுங்கிறவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி கம்மியாக தான் சேர்ப்பேன். சாம்பாருக்கே பார்த்திங்கன்னா புளி ஊற்ற மாட்டேன் நான். தக்காளி அரைச்சோம்ல, அதெல்லாம் கொஞ்சமாக கழுவி ஊற்றிக்கலாம்.
புளி தண்ணி இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம், கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் குழம்பு வச்சாச்சு. குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் மூடி வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு அப்படியே கொதிக்க விட்டே இருந்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாயிரும் குழம்பு. அப்படியே ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு பாருங்க நல்லா கெட்டியாயிடுச்சு ஓரளவுக்கு. குழம்பு காலையிலே வச்சுருவேங்க. வச்சுட்டு மதியம் சாப்பாடு மட்டும் சூடாக வச்சு சாப்பிட்டுக்குவோம். மீன் மேக்கர் செய்கிறது மதியம் தான் செய்யணும். ஏன்னா அந்த வெ வெயிலுக்கு பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி அது ரொம்ப நேரம் ஊற வச்சா என்ன செய்யுது, புளிச்சு போயிடுது. அதனால் மீன் மேக்கர் அப்போதைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு மட்டும் வத்த குழம்பு மட்டும் வச்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிட்டிங்கனாலுமே குழம்பு கெடாது. நல்லெண்ணெயிலே தாளிச்சதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.